வணிகர் தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் சென்னை கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டில் உள்ள கடைகள் அனைத்தும் விடுமுறை அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்களுக்கு போதுமான காய்கறிகள் கிடைக்கிறதா, இல்லை தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதா என்பதை குறித்து எமது செய்தியாளர் முத்து நேரடியாக தரும் தகவலை கேட்போம். வணக்கம் முத்து, ஒவ்வொரு ஆண்டும் வணிகர் தினத்தை முன்னிட்டு கோயம்பேடு காய்கறி சந்தை விடுமுறை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனையடுத்து பொதுமக்களுக்கு தேவையான காய்கறிகள் கிடைக்கப்படுகிறதா இல்லது ஏதும் தட்டுப்பாடு ஏற்படுகிறதா, முழு விவரங்கள் என பதிவு செய்யலாம்.
வணக்கம். இன்று தமிழகம் முழுவதுமே இந்த வணிகர் தினம், அதாவது மே 5ஆம் தேதி வணிகர் தினம் என்பது கொண்டாடப்படுகிறது. வணிகர் தினத்தை முன்னிட்டு அன்று ஒரு நாள் என்பது தமிழகம் முழுவதுமே வந்து கடைகள் அடைக்கப்பட்டு அதே போல வணிகர் சங்கங்கள் சார்பாக பல்வேறு வணிகர் சங்கங்கள் இருக்கு. பல்வேறு வணிகர் சங்கங்கள் சார்பாக நடைபெறக்கூடிய அந்த மாநாடு, அந்த பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்வதற்காக வியாபாரிகள் செல்வார்கள். அந்த வகையில் இன்று தமிழகம் முழுவதும் பல்வேறு கடைகள் அடைக்கப்பட்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டிலும் இன்று விடுமுறை என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது இன்று சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் கடைகள் என்பது கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட கடைகள் என்பது அடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நேரலை காட்சியை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஒளிப்பதிவாளர் அஜய் நம்மளுக்கு நேரடியாகவே காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக கோயம்பேடு சந்தையிலிருந்தான் சென்னை, அதாவது அண்டை மாவட்டங்களாக இருக்கக்கூடிய காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களுக்கும், அதே போல சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கும் காய்கறிகள், பழங்கள் என்பது விநியோகம் செய்யப்படும். அதே போல மற்ற மாவட்டங்கள், அண்டை மாநிலங்களாக இருக்கக்கூடிய ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலிருந்து இங்கு காய்கறிகளுடைய வரத்து என்பது இருக்கும். இந்த நிலையில இன்று கோயம்பேடு மார்க்கெட் என்பது விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த கோயம்பேடு மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட கடைகள் என்பது அடைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக பூ மார்க்கெட், பழ மார்க்கெட், காய்கறி மார்க்கெட் என பல்வேறு மார்க்கெட்டுகள் என்பது அடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் பொதுமக்களுக்கு எந்த மாதிரியான, அதாவது காய்கறிகள் தட்டுப்பாடுகள் இருக்கா என்பது குறித்து பேசுவதற்காக தற்பொழுது வியாபாரி நம்மளிடம் இருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். இப்ப இன்னைக்கு வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டுமே மே 5ஆம் தேதி வந்து இந்த வணிகர் தினம் என்பது நடைபெறுகிறது. அதற்காக வியாபாரிகள் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு வழக்கம். அதே போல இந்த ஆண்டும் கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு விடுமுறை என்பது அளிக்கப்பட்டிருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கடைகள் என்பது கோயம்பேடு மார்க்கெட்டில் அடைக்கப்பட்டிருக்கு? அதே போல பொதுமக்களுக்கு தேவையான காய்கறிகள்லாம் போய் சேர்ந்துட்டா?
அதாவது திடீர்னு விடுற விடுமுறை கிடையாது. மே 5 வணிகர் தினம்ன்றது 42 வருஷமாக நாங்கள் கொண்டாடிட்டு வர்றோம். அதனால் பொதுமக்களுக்கு எந்த இடையூறு வராது. முத நாளே வாங்கி வச்சுக்கிறாங்க. அவங்க தேவையான பொருட்களை முத நாளே வாங்கி வச்சுக்கிறாங்க. நமது வியாபாரிகள் கிட்டத்தட்ட நமது கோயம்பேடு வணிக வளாகத்தில் உள்ள 2000க்கும் மேற்பட்ட கடைகள் அனைத்துமே விடுமுறை அளிக்கப்பட்டு சந்தோஷமாக அந்த வணிகர் தினத்தை நான் கொண்டாடிட்டு இருக்கோம். திருவண்ணாமலையில் எங்கள் புரட்சி மாநாடு நடக்கிறது. தலைவர் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையினுடைய புரட்சி மாநாடு முத்துக்குமார் அண்ணாச்சியின் தலைமையில் நடக்குது. அருண்குமார் வழிகாட்டுதல்படி நாங்கள் எல்லாரும்
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு எவ்வளவு வாகனங்கள் வர வேண்டியது? ஏன்னா வந்துட்டு இன்னைக்கு விடுமுறைன்னு ஏற்கனவே தெரிஞ்சிச்சு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டங்கள் வரக்கூடிய காய்கறிகளுடைய வரத்து என்பது தேங்கி இருக்கா, இல்ல வியாபாரிகள் வந்து ஏற்கனவே முன்கூட்டியே வந்து இன்னைக்கு கடை லீவுன்னு சொல்லிட்டு வராம வச்சிருக்காங்க?
அதாவது ஏற்கனவே லீவுன்றதுனால வர வேண்டிய காய்கறி அத்தனையுமே முத நாளே வந்துருச்சு. பொதுமக்களுக்கு தேவையானதை சிறு சிறு வியாபாரிகள் மக்களுக்கு சேர்க்கறதுக்காக முத நாளே சேர்த்து வாங்கிட்டு போய் அவங்க விநியோகம் பண்ணிட்டாங்க. அதனால எந்த ஒரு இடையூறு வராது. தேவையான வண்டி வாகனங்கள்லாம் முத நாளே வந்துருச்சு. அதனால இது மக்களுக்கு எதுவும் பாதிக்காது.
நிச்சயமாக இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு இந்த கோயம்பேடு மார்க்கெட் விடுமுறை இருந்தாலும் கூட பொதுமக்களுக்கு தேவையான காய்கறிகள் என்பது போய் சேர்ந்து விட்டதாக அவர் தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார். அதே போல இருந்தாலும் கூட இந்த பகுதியில் கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட கடைகள் என்பது அடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில நாளை வழக்கம் போல கடை செயல்படும். அதே போல இது வந்து ஏற்கனவே திட்டமிட்ட விடுமுறை என்பதால் பொதுமக்களுக்கு, அதாவது சென்னை மட்டுமல்லாமல் அண்டை மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய காய்களும் சென்று விட்டதாக அவர் தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார்.
முத்து, களத்தில் இருந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.